ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னொரு ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து என்னென்ன பண்ண போகிறோம், இப்போ வந்து நம்ம என்ன ரெடி பண்ண போகிறோன்றது பார்த்தீங்கன்னா குலோப் ஜாம் மிக்ஸ் மிக்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
குலோப் ஜாமுன்
இதை வந்து ப்ராப்பராக பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து பார்ப்போம். இதில் என்ன வித்தியாசமாக வெரைட்டி காட்டலான்றதையும் பார்க்கலாம். ஓகேவா? அண்ட் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். நம்மக்கிட்ட ப்ரெட் க்ரம்ஸும் இருக்குது. இன்றைக்கி வந்து நிறைய வந்து ட்ரை பண்ணலான்னு இருக்கோம். அதாவது பஜ்ஜி, அப்புறம் ப்ரெட் க்ரம்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. ப்ரெட்டில் வந்து ஆம்லேட் அந்த மாதிரி எல்லாம் போடலான்றது இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். குலோப் ஜாம் வந்து எப்படி இருக்கான்னு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். டம்ளர் இல்லையப்பா,
டம்ளர் வீட்லயே விட்டு வந்துட்டானே.
வீட்லேயே மறந்துட்டு எல்லாம் ஒரு இடத்துக்கு வந்தால் எல்லாத்தையும் மறந்துடுறாங்க. இப்போ இந்த கடாயை கழுவி எடுத்துகிட்டு வரோம். ஐயோ, நம்ம வச்சுக்கின்னு ஒரு ட்ரிப்பை வந்து ஒரு பொருளை உருப்படியாக எடுத்துன்னு வர மாட்டாங்க.
கடாய் எடுத்துட்டு அந்த வீடியோ கூட நீங்கள் பா மறத்தாண்ட
என்ன டேஸ்ட் பண்ணி பாரு. என்ன சூடாச்சு செக் பண்ணிக்கோ. கையில் எடுக்க.
இந்த எண்ணெய் அவனுக்கு டேஸ்ட் பண்ண கூட.
ஏய், நீ வீடியோவே எடுக்கல இது வரையும். நானும் பார்க்குறேன். எவ்வளோ எடுத்துருக்கா?
எதுக்கே இல்லை.
ஜீரா வந்து ரெடி பண்ணியாச்சு. நம்ம குலோப் ஜாம் மிக்ஸையும் போட்டு உருண்டை பிடிச்சி அதையும் வந்து இது பண்ணியாச்சு. சரி, போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வெயிட் பண்ணோம். நல்ல ஒரு எல்லாமே வந்து நல்லா பாயில் ஆகணும். தரமாக ரெடி ஆகும். ஓகே, இப்போ வந்து ஜீராவில் போட்டுக்கலாம் எல்லாத்தையும். ஓகே, இதை வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து வச்சிடலாம். புளிக்குது. ஆ கடலை மாவு okay master?
Okay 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 sir.
Master ஓகேவா? கடலை மாவு நம்ம அதிகமாக வேணுன்ட்டோம், ஏன்னா பஜ்ஜி நிறைய போடணும் அப்படின்னு. ஓகே,
ஏ அஜி, ஆஃப் பண்ணுறா,
அப்போது முட்டை வந்து பாயில் ஆயிடுச்சு இப்போ.
ஆஃப் பண்ணுறாடா.
Okay, off.
ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றிப்போம். ஆ ஒரு டம்ளர் ஊற்றுங்க. ஊற்ற நல்லது, ஏன்னா வந்து கொஞ்சம் மாவு அதிகமாக இருக்குது.
நல்லா மிக்ஸ் பண்ண
மாவுக்கு தண்ணி மாவுக்கு தண்ணி அதிகமாகும், தண்ணிக்கு மாவு அதிகமாகும்.
நல்லா வந்து இது பண்ணிக்க மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும்.
அப்புறம் போட்டுக்கிட்டு கடைசியில் மாவு காலி ஆகிடும்.
ஓகேங்களா?
போகிறோம்னு நினைக்கிறேன். கரெக்டாக இருக்கும் கார்த்தி.
நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்தாச்சு. ஓகேங்களா?
உப்பு தேவையான அளவு
உப்பு வந்து தேவையான அளவு மட்டும்.
உப்பு. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எங்கடா வச்சுருக்கீங்க?
லைட்டாக கலர் வரணும்னா நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம், இல்லைன்னா கேசரி பவுட்ரு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
காஷ்மீரி சில்லி ஒரு கை அளவு உப்பு எடுத்துக்கலாம்.
ஓகேங்களா?
காஷ்மீரி சில்லி இருக்குது, அதை போட்டுடலாம்.
ஓகே, இப்போ உப்பு போட்டுருவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணு கார்த்தி. கலர் பவுடர் இருந்ததுன்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட கலர் பவுடர் இல்லை, அதனால் வந்து காஷ்மீரி சில்லி போட்டிருக்கோம். ஃபஸ்ட் எடுத்த உடனே நம்ம முட்டையை வந்து போடலாம்.
ஆ, இது போடு மண்டல.
ஓகே, ரெண்டாக ட்ரை பண்ணலான்னு போடுறோம். எப்படி இருக்க போகுதுன்னு தெரில, வேகுமா என்னன்னு.
இது கம்னிலா
பக்காவாக எடுத்துருக்கோன்னா ஒன்று இதை ரெண்டு சைடாக சீவ சொன்னால் அவனுங்க ரெண்டு சைடு பண்ண மாட்றாங்க, அப்படியே போடலான்றாங்க. பார்ப்போம். அட முட்டை, குடமிளகா குடமிளகா முடிஞ்சு இப்போ இது என்ன நேமு எனக்கே தெரில. என்ன நேம் அது? நேம் தெரியாமல் ஆ புரியல.
போடாத லாஸ்ட். நான் சொல்கிறேன் வெங்காயம் லாஸ்ட்.
ம் காடை முட்டை.
இது இது பேர் மசாலா தூக்கி போடணும்.
ம்
தண்ணி ஊற்று, தயவு செஞ்சு தண்ணி ஊற்றுறல.
ஜி நம்ம இப்போ இப்போ செய்ய வந்ததெல்லாம் ஃபைனலாக வந்து சூப்பராகிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் பஜ்ஜி, பச்சை மிளகா பஜ்ஜி, ரெட் பஜ்ஜி, எக் பஜ்ஜி.
என்ன இன்னும் கூட பல மடங்கு
ஓகேங்களா?
அது ஏய் சித்தப்பா முட்டை எடுத்துக்கோ.
நம்ம செஞ்சதை விட நல்லா பர்ஃபார்மன்ஸ் நல்லா வந்திருக்கு. பாருங்கள்.
பல மடங்கு பண்ணுறானுங்க.
சித்தப்பா முட்டை எடுத்துக்கோ.
பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே,
ஃபோக்கஸ் பண்ணுறேன். உள்ள பிரெட் போண்டா மக்களே. இதில் வந்து கேபேஜு
சின்னதாக போடுறா, என்ன இல்லைடா.
கேபேஜு எல்லாமே இருக்குது. ஆனால் இது ஒரு புது ட்ரெண்டு,
ஏய்
ஏய் மசைக்கு இப்போ
நான் தூள் எடுக்கிறேன்.
நீங்கள் பார்ப்பீங்க எப்படி
யாரும் எடுக்காதீங்க.
தூள்லாம் கிடையாது.
என்ன ஒரு கதை
தக்க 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 தக்கன்னு எரியுது.
என்னடா பச்சை மிளகா மட்டும் அப்படியே இருக்குது.
ஒரு ரெண்டு போண்டா போடு. இது எங்கள் வந்து ஓல்டஸ்ட்டு மரம். கிட்டத்தட்ட எத்தனை இயர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறுலேருந்து இரநூறு
அதாவது எங்கள் தாத்தா நட்ட எங்கள் தாத்தா நட்ட மரம் இது.
மரம்,
இன்னமும் நிழல் தந்துட்டு இருக்கு.
பெரிய மரம். நாங்கள் வந்தோன்னா எப்பயுமே இதில் தான் மாங்காய் இருக்கிறது. இதில் வந்து ரெண்டு மரம் இருக்குது. ஒன்று வந்து
கரெக்டாக இந்த சீசனில் மாங்காய் இல்லை.
அவ்வளோ மாங்காய் இருக்கும். இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மரத்தில் தான் வந்து பறிச்சுன்னு போவாங்க.
ஆமாம்,
நாங்கள் அவ்வளோ கேட்டுக்க மாட்டோம், சரி ஓகே அப்படின்னு போட்டுருவோம்.
இந்த ஊரில் இருக்க எல்லாருமே.
எல்லாருக்குமே மேக்ஸிமம் வந்து மாங்காய் இது பண்ணுவோம்.
அப்புறம் சரி சமைச்ச பஜ்ஜியை சாப்பிட்டு பார்ப்போம்லாம்.
ஓகே, சாப்பிட்டு பார்த்துருவோம் எப்படி இருக்குன்ட்டு. இதில் வந்து வெரைட்டிஸாக வந்து போட்டிருக்கோம். இதில் என்னென்ன வந்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது Mixed bread என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடமிளகா, அப்புறம் அந்த கேபேஜ் இருக்குது.
ஆமாம், இது bread, mixed bread bajji.
சரி, ரெண்டும் ஒன்று தானா?
ஆனியன் இருக்குது.
ஆனியனு, அப்புறம் வந்து எக்கு.
இது எக்கு, இது ப்ரெட்டு.
ஓகே, இது வந்து இந்த மிளகா, இது நேம் சரியாக எனக்கு தெரில.
ம்
ஆ ஓகே, இது வந்து சாப்பிட்டு பார்த்துருவோம்.
சாப்பிடுங்க.
ஃபஸ்ட்டு நம்ம எக்கில் ஆரம்பிப்போம்.
இல்லை இல்லை, நான் எக் ட்ரை பண்ணுறேன், நீங்கள் வேறு எதனா ட்ரை.
எக்கில் ஆரம்பிப்போம். ப்ரெட்டு ட்ரை பண்ணுவோம்.
ம்
அஜய், நல்லா சாஃப்டாக இருக்குது. இன்னும் ஒன்று, இந்த ப்ரெட்டில் வேறு ஒன்று வாங்கியிருக்கலாம். இது சாஃப்ட் ப்ரெட்டாக இருக்குது, அதனால கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
எக்கு ட்ரை பண்ணலாமா?
பட் சூப்பர், நல்லா ஸ்வீட்டாக இருக்கா.
ம் எக்கு பயங்கரமாக இருக்குது. ட்ரை பண்ணுறீங்களா?
Okay, egg egg next try பண்ணுறோம்.
இது அதை அதை விட்டுருங்க.
ஓகே,
ம் எக் பயங்கரமாக இருக்குது. இது ஆனியன்,
மாசாக இருக்கு. ஆனால் இதில் பிடிச்சதே என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான். நான் இன்னும் ட்ரை பண்ணலாம், பார்ப்போம். ஈவினிங் மேபி நாளைக்கு இல்லைனா ஈவினிங் எதனா வந்து ஃபிஷ் பஜ்ஜி அந்த மாதிரி எதனா ட்ரை பண்ணலான் இருக்கோம். ப்ரான் பஜ்ஜியும் வந்து ட்ரை பண்ணலான்னு பார்க்கலாம்.
ஆனியனும் நல்லாவே இருக்குது.
ஆனியன் நல்லா இருக்கேன்,
இதனால எக்கு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சூப்பர்.
ம்
ஆனியனும் பக்காவாக இருக்கும். நான் ஒன்று ஆனியன் போண்டா சைட்லாம் பார்த்தோம், பட் கிடைக்கல. சம்திங்
ஃபைனலாக வந்து மிக்சட்
மிக்சட் ப்ரெட் இது நான் உடச்சிட்டேன், நல்லா மிக்சடாக இருக்குது.
பார்ப்போம்.
என்ன ஒன்று, இந்த ப்ரெட்டு வந்து இன்னும் நல்லா ஸ்டீம் பண்ணிடுவோம், நல்லா இது பண்ணியிருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். பட் இது வேகலை, மேபி ட்ரை பண்ணாதீங்க, அதுதான் சொல்லுவேன் நான். ஓகே, இது கொஞ்சம் நல்லா இல்லை, பட் மற்றது எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கா. ஓகே மக்களே, ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணி பக்காவாக பண்ணிட்டோம். இன்னும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கண்டென்ட் வந்துக்கிட்டு இருக்கேன். தேசூரில் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோ இப்போ வந்து கண்டினியூவாக வரும். ஷார்ட்ஸாக வந்து இருந்தது, நல்ல சப்போர்ட் இருந்தது. அது ஷார்ட்ஸாக போயிட்டு இருந்தது, ஷார்ட்ஸ் வீடியோவாக போயிட்டு இருந்தது. இன்றைக்கி போயிட்டு ட்ரை பண்ணிவிட்டு அந்த தேசூர்பேட்டையில் வந்து பிரியாணி வந்து எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
பார்க்கலாம் வாங்க.
And keep waiting, more subscribe and like, share and subscribe. Okay, bye. Okay, ஏய் அப்படி பார்த்தா சரி, ஓகே, ரெடி. ஃபஸ்ட்லேருந்து போகலாம். ஃபஸ்ட்லேருந்து போகலாம்.
ரீடேக்.